நண்பா இன்றைக்கி வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நண்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 15/2/2024 guessing பார்த்துட்டு 16/2/2024க்கான guessing பார்க்கலாம் நண்பா. நண்பா உங்கள்கிட்ட நான் சொன்ன மாரியே நம்மளுக்கு நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. 1 மணி இதில் ஆல் போர்டு நீங்கள் கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம் நண்பா. அதேமாதிரி நம்மளுக்கு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 4 பாஸ் நண்பா. ஏ போர்டில் உட்காந்துருச்சு நண்பா. நம்ம பி போர்டு கொடுத்துருந்தோம். பி போர்டில் நம்மளுக்கு எதுவுமே உட்காரல நண்பா. அதுமாதிரி ஏபிஎஸ்சி பிசியும் இப்போ உட்காரல நண்பா. நம்மளுக்கு இதில் எதுவுமே உட்காரல நண்பா. எல்லாம் பவரில் போச்சு நண்பா. 4 0 பவரில் போச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா 4 3 9 3 எல்லாம் இப்படி பவரில் தான் நண்பா நம்மளுக்கு இன்றைக்கி போச்சு. இல்லைன்னா நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். கேஎல்ல பார்த்தீங்கன்னாலும் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் நண்பா. நம்மளுக்கு நேற்றே சொல்லியிருந்தேன், அன்சோல்டு 2 நாள் அன்சோல்டு விளாண்டுட்டாங்க, நாளைக்கு நம்மளுக்கு எப்படி வரும்ன்ட்டு தெரியாது. இருந்தாலும் நம்ம மொதல் நாளே ஃபஸ்ட்டு நாளே அன்சோல்டில் வந்த ரிசல்ட்டை வச்சு நம்ம நாளைக்கு ப்ளே பண்ணலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நண்பா. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 8 5 7 நண்பா. நம்ம கணிப்பில் இன்றைக்கி வரவே இல்லை. சரி, நாளைக்கு உள்ள நேற்றே நான் நினச்சேன் நாளைக்கு பார்த்துட்டு தான் அடுத்த நாள் ரிசல்ட் நம்ம சொல்லணும், உங்கள்கிட்ட முன்கூட்டியே நான் சொல்லியிருந்தேன். அதேமாதிரி நம்மளுக்கு இதில் எதுவுமே உட்காரல நண்பா. நம்ம கணிப்பில் 5 7 நம்மளுக்கு வரவே இல்லை. எல்லாம் 9 டார்கெட் பண்ணி 9 1 டார்கெட் பண்ணி வச்சோம் நண்பா. அதனால் இன்றைக்கி நம்மளுக்கு கேஎல் ஒன்றுமே உட்காரல நண்பா. நான் இதில் மிஸ் பண்ணிட்டேன். நாளைக்கு இந்த guessing வச்சு நல்ல ஒரு guessing எடுத்திருக்கேன் நண்பா. அவங்க என்ன மெத்தட் மாற்றினாலும் நாளைக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி எடுக்கிற மாதிரி தான் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு guessing எடுத்திருக்கிறேன். அதேமாதிரி 6 மணிக்கு பார்த்தீங்கன்னாலும் நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இதில் புதன்கிழமைனா நம்மளுக்கு ஒரு பேட்டர்னை மாற்றிடுவாங்க, பேட்டர்னை மாற்றினாலும் நம்மளுக்கு குலுக்கல் முறையே மாற்றிடுவாங்க அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நண்பா. நம்மளுக்கு அவங்க 2 2 4 வச்சாங்கன்னா அதை வந்து நம்மளுக்கு 8ஆக மாற்றிடுவாங்க, 8ஆக மாற்றி அதை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் நண்பா. ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 4 5 3 நண்பா. நம்மளுக்கு ஆல் போர்ட்லேயும் உட்காரல, ஏபிஏசி பிசிலையும் உட்காரல. நம்மளுக்கு எல்லாம் இந்த 4 வந்திருக்கு. நம்ம எல்லாத்துலையும் 4 இறக்கியிருக்கோம். இருந்தாலும் நம்மளுக்கு இந்த ஆல் போர்டுலேயும் போர்டுலேயும் கொடுத்ததை வச்சு நம்ம ப்ளே பண்ணோம் நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு ஃபுல் வெற்றி ஒன்று கிடச்சிருக்கு நண்பா. பார்த்தீங்கன்னா பாக்ஸு ஒரு வெற்றி நண்பா, ஃபுல் வெற்றி நண்பா, ஃபுல்லு. அது நம்மளுக்கு வந்து பாக்ஸு நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா 3 5 4 நண்பா. ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 4 5 3. ஆனால் நம்மளுக்கு கிடச்சது 3 5 4 நண்பா. இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா நம்மளுக்கு கிடச்சிருச்சு. 6 மணிக்கு நம்மளுக்கு எதுக்குமே கிடைக்கலன்னு நினச்சோம். ஆனால் ஒரு ஃபுல் வெற்றி நம்மளுக்கு கிடச்சிருக்கு நண்பா. ஃபுல் வெற்றி இன்றைக்கி 6 மணிக்கு. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னாலும் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நண்பா. நேற்றியே சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட. என்ன சொல்லியிருந்தேன்னா இதுக்கு 9ம் இறங்கும் 4ம் இறங்கும்னு சொல்லியிருந்தேன் நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பி போர்டு நம்ம வச்சுருந்தோம். ஆனால் இது டேரெக்டாகவே ஏ போர்டில் உட்காந்துச்சு நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு போர்டு மாறினா ஒரு பாஸ் தான் நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நான் உங்கள்கிட்ட 9 வரும்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி 9 4 டேரெக்டாகவே இறங்கிச்சு நண்பா. இதுவும் சொல்லியிருந்தேன், 9 4 உங்கள் கணிப்பில் வந்தால் வைங்கன்னு சொல்லியிருந்தேன். இதுவும் நல்லா பாஸ் தான் நண்பா. 4ம் சொல்லியிருந்தேன் நண்பா, 4ம் இறங்கிச்சு நண்பா. நம்மளுக்கு வந்து அதிலே காமிச்சதுனால நம்மளுக்கு அதை வச்சிருந்தோம் நண்பா. இங்கே பாருங்க, ஏபிஏசிபிசி பார்த்தீங்கன்னா 4 9 பார்த்தீங்கன்னா ஏபி ஒரு பாஸ் நண்பா. ஏபி நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருச்சு நண்பா. அதுமாதிரி நம்மளுக்கு 9 8 நம்ம கணிப்பிலே வரல. இருந்தாலும் நம்ம வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். இங்கே பாருங்கள், இதுலேயும் ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏசி தான் நண்பா நம்மளுக்கு உட்காந்துருக்கு. ஏசி தான் உட்காந்துருக்கு. நம்மளுக்கு 8 கணிப்பில் வராதனால நம்ம 8 இறக்கல நண்பா. இறக்கியிருந்தோம்னா இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நாளைக்கு ஒரு நல்ல guessing தான் எடுத்திருக்கேன். இதுலேயும் பாருங்கள் 4 8 வச்சுருக்கேன். சென்டரில் ஒரு 9 வச்சுருந்தோம்னா எடுத்துருக்கலாம் நண்பா. இதுலேயும் ஏ போர்டு சி போர்டு தான் நண்பா உட்காந்துருக்கு. இருந்தாலும் நம்மளுக்கு அது ஒரு போர்டு மாறின ஒரு வெற்றி கிடச்சிருந்துருக்கும். பாக்ஸு ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் அடித்தாலே அடுத்ததில் நீங்கள் பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கம்பல்சரி நம்ம ஒரு நல்ல வெற்றி எடுத்துருக்கலாம் நண்பா. நண்பா நாளைக்கான guessing பாருங்கள். நம்ம என்ன பேட்டர்ன் போட்டாலும் நாளைக்கு ஒரு வெற்றி எடுக்கணுங்கிறதுக்குனால நாளைக்கு நல்ல ஒரு கெஸ்ஸிங்கோட தான் நண்பா உங்களை சந்திப்பேன். அது பாருங்கள், இந்த கணிப்பு நாளைக்கு வரும் நண்பா. நம்மளுக்கு நல்ல ஒரு மெத்தடு தான் நான் எடுத்திருக்கிறேன். நாளைக்கு கம்பல்சரி இதுலேருந்து நம்மளுக்கு ஆல் போர்டு ஒரு போர்டுனாச்சும் நம்மளுக்கு பாஸ் ஆகும் நண்பா. நீங்கள் ஆல் போர்டை நம்பி ட்ரை பண்ணுங்கள் நண்பா. 16/2/2024க்கு கெஸ்ஸிங்கை பார்த்துருவோம் நண்பா. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 7 2, ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 2 6, ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா 7 1 7 5 7 6 2 1 5 6 2 5 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 3 1 3 6 4 2 4 2 நண்பா, 6 2 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர். நம்ம பாக்ஸை பார்த்தீங்கன்னா 6 9 2 0 7 4 4 2 6 3 4 7 7 0 3 2 5 0 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் 8 6 4 6 2 1 5 9 3 3 6 7 நண்பா. நண்பா ஏன்னா நம்மளுக்கு நம்ம நம்பர்லாம் கம்மி பண்ணி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுலேருந்து நாளைக்கு நம்மளுக்கு ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நம்ம இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டோம். 1 மணிக்கு ஆல் போர்டு மட்டும் தான் உட்கார வச்சோம். ஆனால் நாளைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க நண்பா. கேஎல் பார்த்தீங்கன்னா கேஎல் நேற்று நம்ம மிஸ் ஆனதுனால நாளைக்கு மிஸ் ஆகாதுன்ட்டு எனக்கு தோணுது நண்பா. ஏன்னா நம்ம பேட்டர்னை வச்சு தொடர்ந்து நம்ம எல்லா குழுக்கள் முறையும் எடுத்து வச்சு நம்ம நாளைக்கு செட் பண்ணியிருக்கோம் நண்பா. நம்ம ஏன்னா இங்கே வந்து நம்மளுக்கு குழுக்கள் முறையை வச்சு நம்ம அந்த நம்பரை வச்சு நம்ம எடுக்கிறது இல்லை நண்பா. இருந்தாலும் நம்ம வெற்றி தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம தெள்ள தெளிவாக இன்னும் கொஞ்சம் தெளிவாக கமாண்டு வர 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 நம்ம தெள்ள தெளிவாக டீட்டெயில்ஸாக சொல்லலாம் நண்பா. ஈஸியாக எல்லாருமே வின்னிங் அடிக்கிற மாதிரி நம்ம போட்டுடலாம் நண்பா. நாளைக்கான பார்த்தீங்கன்னா கேஎல் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 9 5, ஏபிஏசிபிசி பார்த்தீங்கன்னா 0 5 9 5 4 9 9 9 0 7 0 8 0 4 5 7 9 நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் 7 5 9 3 7 8 நண்பா. நண்பா இங்கே வந்து நீங்கள் ரெண்டும் வச்சுக்கலாம் நண்பா.
ஏன்னா நீங்கள் 2 5 வச்சுக்கலாம் நண்பா. சரிங்களா? 2 0 2 5 வச்சுக்கலாம், 2 5 வைக்கலாம் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு வந்து பவரில் போயிட்டு இருக்கிறதுனால நம்ம இப்படி ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்ப்போமே, அதனால தான் உங்கள்கிட்ட இதுலேயே நான் சொல்லிட்டேன் 2 0 2 5 வச்சு பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு நம்ம ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம் நண்பா. சரிங்களா? பாக்ஸை பாருங்கள். 5 0 0 9 5 0 5 9 8 4 1 5 7 0 0 4 5 7 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 8 5 0 5 9 6 7 8 5 நண்பா. நண்பா நாளைக்கு இதுலேருந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்கும்னு நினைக்கிறேன் நண்பா. உங்கள் கணிப்பு இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்கள் நண்பா. நல்ல ஒரு வெற்றி நம்ம எடுக்கிறோம். தொடர்ந்து நம்ம வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். என்னைக்காச்சும் ஒரு ஷோ விட்டாலும் நம்ம அடுத்த ஷோவில் கம்பல்சரி நம்ம வெற்றி எடுத்துடலாம் நண்பா. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு பாருங்க நண்பா. ஆல் போர்டு 2 9 நண்பா. ஏ போர்டு 4 6 நண்பா. ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா 2 2 4 6 4 2 7 0 7 5 2 5 2 0 5 8 நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் 4 8 2 1 0 4 நண்பா. பாக்ஸை பார்த்தீங்கன்னா 6 2 1 8 1 0 9 2 0 5 0 7 3 0 7 2 1 6 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் 8 4 7 5 8 7 4 6 0 6 9 2 நண்பா. நண்பா நீங்கள் நம்ம பாக்ஸை நம்ம கம்பல்சரி ட்ரை பண்ணுங்க நண்பா. ஏதாச்சும் ஒரு நம்ம உங்கள் கணிப்பில் வர நண்பரை எடுத்து போட்டு பாக்ஸை ட்ரை பண்ணுங்க நண்பா. இந்த ஃபஸ்ட்டு 4 பாக்ஸில் உங்களுக்கு உங்கள் கணிப்பு எதில் வருதோ அதில் நீங்கள் ட்ரை பண்ணுங்க நண்பா. கம்பல்சரி நம்மளுக்கு பிசியான ஒரு வெற்றி நச்சும் அடிக்கும் நண்பா. ஒரு ஒரு சமயம் நம்மளுக்கு ஃபுல் வெற்றியே அடிச்சிடும். பாக்ஸை ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு ஒரு சமயம் பிசியான வெற்றி மட்டும் நம்மளுக்கு அடிக்கும் நண்பா. நீங்கள் தைரியமாக நம்மளுக்கு பாக்ஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம் நண்பா. நம்ம சேனலில் வர அத்தனை கணிப்புலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பரில் தான் நண்பா மிஸ் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா பிசினாச்சும் நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம பிசி எல்லா சோலையுமே நம்ம 4 சோலுமே தொடர்ந்து நம்மளுக்கு பிசினாச்சும் பாஸ் ஆகும் நண்பா. நம்ம இங்கே கொடுக்குறோமோ இல்லையோ, நான் பாக்ஸில் நம்ம கொடுத்துருவோம் நண்பா. பாக்ஸை நீங்கள் கம்பல்சரி ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அப்படி உங்களுக்கு நீங்கள் பாக்ஸை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வெற்றி ஆகலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நான் ஒரு மெத்தட் நான் சொல்கிறேன் நண்பா. அதுமாரி நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். கம்பல்சரி நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கும். 8 மணி ஷோ பாருங்க. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 9 8, ஏ போர்டு 6 1, ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா 6 1 8 9 8 1 3 4 1 3 1 4 9 3 7 6 0 4 8 6 3 4 நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 0 4 8 6 3 4 நண்பா. பாக்ஸை பார்த்தீங்கன்னா 9 3 7 9 2 3 8 3 1 0 9 8 4 8 9 1 3 6 9 1 6 4 8 6 3 2 8 நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு இந்த 3 நம்பரு நண்பா. நீங்கள் பாக்ஸை நம்ம ஆல் போர்டையும் பாக்ஸையும் நீங்கள் கம்பல்சரி ஏதாச்சும் ஒரு நம்பரு ஒரு 4லேருந்து ஒரு நம்பரு நீங்கள் எடுத்து போட்டு பாக்ஸு ப்ளே பண்ணுங்க நண்பா. அதேமாதிரி 4 சோலுமே நீங்கள் பாக்ஸு ப்ளே பண்ணுங்க நண்பா. ஒரு 4 நாலு இதில் மட்டும் உங்கள் கணிப்பு இருந்தால் அதில் ஏதாச்சும் இந்த நாலு நான் கொடுக்குற நான் நாலு நம்பர் இதில் ஏதாச்சும் 1 ஆர் 2 நம்பரும் நீங்கள் பாக்ஸை மட்டும் ட்ரை பண்ணுங்க நண்பா. கம்பல்சரி நம்மளுக்கு பேசிக்கான ஒரு வெற்றி நம்ம தொடர்ந்து நம்ம எடுக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நாளைக்கான கெஸ்ஸிங்க நம்ம நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு செஞ்சுட்டு நாளை நாளைக்கான வெற்றியை பார்க்கலாம் நண்பா. நண்பா அதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பா, இல்லைன்னா டிஸ்லைக் பண்ணிடுங்க நண்பா. ஓகே நண்பா, ஏன்னா நம்ம தினமும் ஒரு முயற்சி, நல்ல ஒரு முயற்சி நோக்கி தான் போயிட்டு இருக்கிறோம் நண்பா. ஓகே நண்பா, வாட்ச் வீடியோ நண்பா. நாளைக்கு நல்ல ஒரு கெஸ்ஸிங்கோட சந்திப்போம் நண்பா. Thank you நண்பா.